அடுத்ததாக we round up.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்காக இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அடுத்த வாரமளவில் இலங்கைக்கு ஒருநாள் விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
தற்போது ஐக்கிய நாடுகள் சபையின் எழுபத்தொன்பதாவது பொதுச்சபை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அமெரிக்கா சென்றுள்ள ஜெய்சங்கர் நாடு திரும்பியவுடன் இந்திய பிரதமர் மோடியின் வாழ்த்துச் செய்தியுடன் இலங்கை வரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதுடில்லிக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த வேளை ஜெய்சங்கர் அவரை சந்தித்திருந்தார். இந்திய வெளிவிவகார அமைச்சரின் விஜயத்தின் போது இந்தியாவின் உதவியுடன் முன்னெடுக்கப்படும் பல திட்டங்கள் குறித்து ஆராயப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் சட்டவிரோதமான முறையில் மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து வரும் கருத்துக்கள் உண்மைக்கு புறம்பானவை என மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் எம் ஜே குணஸ்ரீ தெரிவித்துள்ளார்.
බලපත්‍ර තුන්සීයක් දීලා නැහැ. දෙපාර්තමේන්තුවේ ඒ රජයේ තීරණය අනුව අපි නිසි ක්‍රියාමාර්ග අනුගමනය කරලා බලපත්‍ර එකසිය හැත්තෑ දෙකක් පමණයි දීලා තියෙන්නේ.
அரசாங்கத்தின் கொள்கை பிரகாரத்தின் அடிப்படையில் கடந்த ஆண்டு மே மாதம் முதல் நூற்றி எழுபத்தி இரண்டு மதுபான அனுமதி பத்திரங்கள் மாத்திரமே வழங்கப்பட்டுள்ளது. இதனூடாக சுமார் இருநூற்று இருபது கோடி ரூபாய் வருமானம் ஈட்ட முடியும். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளுக்கான நிலுவைத் தொகையை நவம்பர் முப்பதாம் திகதிக்கு முன்னர் செலுத்துவதற்கு அனைத்து நிறுவனங்களும் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எதிர்வரும் பொதுத் தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து போட்டியிடுவதற்கு முன்வருமாறு கூட்டணியில் இருந்து விலகிச் சென்ற ஏனைய பங்காளி கட்சிகளுக்கு இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அங்கம் வகித்து பின்னர் விலகிச் சென்றவர்களுக்கு நாங்கள் வினயமாக ஒரு அழைப்பு விடுக்கிறோம். வருகிற தேர்தலிலே மிகவும் சவால் மிக்க ஒரு சூழ்நிலையிலே இந்த தேர்தல் இருக்கிற காரணத்தினாலே இணங்கி வந்து எங்களோடு சேர்ந்து இந்த தேர்தலுக்கு முகம் கொடுக்குமாறு.
ராமேஸ்வரத்தில் இருந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் பதினேழு பேரை இலங்கை கடற்படை நேற்று கைது செய்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் பதினேழு பேரை அங்கு வந்த இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. மீனவர்களையும் காங்கேசன்துறை கடற்படை முகாமில் வைத்து இலங்கை கடற்படையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.